Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் RJ Balaji நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் ஜனவரி 25 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
கண்ணில் தென்பட்ட கல்யாண பிளக்ஸ், சட்டென காரை திருப்பிய அமைச்சர், ஓடி வந்த நரிக்குறவர் சமூக மக்கள். இந்த அமைச்சரை மறக்கவே மாட்டோம். மினிஸ்டர் மெய்யநாதனின் சம்பவம். புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் அறிவொளி நகரில் நரிக்குறவர் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் அதிகளவில் வசித்து வருகின்றனர். எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் இங்கு வைக்கப்படும் பதாகைகள் வித்தியாசமாகவும் அனைவரையும் திரும்பி பார்க்க வைப்பதாகவும் இருக்கும். அதே போல இன்று அந்த பகுதியில் நடக்கும் பாலமுருகன் பானு திருமண விழாவிற்கு வைக்கப்பட்டிருந்த ஒரு பதாகை அந்த வழியாக செல்லும் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. ஒரு பிரபலமான நாளிதழ் மாடலில் அமைக்கப்பட்டுள்ள அந்த பதாகையில் திருமண சட்டப்படி 2 ஆண்டுகளாக காதலித்த குற்றத்திற்காக ஆயுள் தண்டனை என்றும், வாழ்த்துவோருக்கு கல்யாண பந்தியில் கலவரம், பந்தியில் பலகாரம் திருட்டு 3 பேர் கைது, மணப்பெண் தேவை என பல்வேறு தலைப்புகளில் செய்திகள் விளம்பர வடிவில் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த பதாகையை பார்த்த அனைவரும் ஒரு கணம் நின்று ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அதே போல அறிவொளி நகரில் நடக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் தவறாமல் கலந்து கொள்ளும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் இந்த திருமணத்திற்கும் வந்து மணமக்களை வாழ்த்தினார். அமைச்சர் மெய்யநாதனின் வருகையை எதிர்பார்க்காத அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியில் உற்சாகமடைந்தனர். பின்னர் அவரை வரவேற்று திருமணம் நடக்கும் இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்போது மாலையும் கழுத்துமாக வந்து நின்ற புதுமண தம்பதியை வாழ்த்தி கல்யாண பரிசுகள் வழங்கினார். நாங்கள் அமைச்சரை போய் அழைக்கவில்லை என்றாலும் எங்கள் இல்லங்களில் நடக்கும் எல்லா விழாக்களுக்கும் தகவல் தெரிஞ்சாலே வந்துடுவார். அப்படித்தான் இன்றும் வந்து வாழ்த்தினார். இன்றைக்கு 2 ஜோடிகளை வாழ்த்தி கல்யாண பரிசு தந்திருக்கிறார். பழங்குடியினர் மக்கள் மீது எப்பவும் பாசமாக இருக்கும் அமைச்சரை எப்பவும் நாங்கள் மறக்கவே மாட்டோம் என்றனர். அமைச்சர் மெய்யநாதனோ கீரமங்கல அறிவொளி நகர் மட்டுமின்றி எனது தொகுதியில் மட்டுமில்லாமல் நான் செல்லும் வழியில் உள்ள ஊர்களில் இது போன்ற பழங்குடியினர் வீடுகளில் நடக்கும் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அவங்க அழைக்கவில்லை என்றாலும் நான் போய்விடுவேன். திடீரென நான் போனதும் அவங்களுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சியை பார்க்க முடிகிறது. அந்த மகிழ்ச்சிதான் எனக்கும் மகிழ்ச்சி. கடந்த 3 வருடமாக அறிவொளி நகரில் நடக்கும் திருமண விழாக்களுக்கு எனக்கு அழைப்பு இல்லை என்றாலும் கூட என் மேல் உள்ள பாசத்தில் என் படம் போட்டு பதாகை வைக்கிறார்கள். தகவல் தெரிஞ்சா உடனே வந்து விடுவேன். இன்று கூட ஒரு திருமண தகவல் தெரிஞ்சது. ஆனால் உள்ளே வந்ததும் இன்னொரு திருமண ஜோடி வந்தாங்க. அவங்களையும் வாழ்த்தினேன். பழங்குடியினர் இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி கொண்டு தொடர்ந்து படித்து அவர்களும் நல்ல வேலைகளுக்கு போக வேண்டும் என்று ஒவ்வொரு இடத்திலும் பேசி படிப்பை தூண்டி வருகிறேன். இப்போது அறிவொளி நகரில் அனைத்து குழந்தைகளும் பள்ளிக்கு செல்கிறார்கள் என்பது எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது என்றார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.